வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா.
ஏய் எலுமிச்சை பழத்தை முதிக்காதீங்க. ஏய் முதிக்காதப்பா தம்பி. ஏய் உள்ள எடுத்து போடு, உள்ள எடுத்து போடு தம்பி. இது எங்க எந்த பக்கம் இருந்து வருது காய்க்குது?
இது ஒரு 30 கிலோமீட்டர் சட்டப்படி 30 கிலோமீட்டர்லேருந்து விளைச்சலாக இங்கே வந்துகிட்டு இருக்குது.
30 கிலோமீட்டர்ல. என்ன ஒரு டஜன் என்ன விலை?
கிலோ
ஒரு கிலோ
கிலோ தான் ஐயா,
கிலோ
50 ரூபா, கிலோ 50 ரூபா.
கிலோ தான் ஐயா.
இன்றைக்கு கிலோ வந்து 60 ரூபா.
கிலோ 60 ரூபா. எத்தனை பழம் வரும்? ஒரு கிலோ
20 பழம் வரும்.
இது 20 வரும்.
20 பழம் வரும். ஒரு
20 வரும். இதை விட சிறு சைஸு 30 வரும்.
ஏய் தம்பி
ஐயா
20 பழம் வரும். இது எல்லா சீசன்லையுமே காய்க்குதா இல்லை குறிப்பிட்ட சீசன்லாம் கிடைக்கும்?
வருஷம் முழுக்க உண்டு ஐயா,
இல்லை, எல்லா சீசன்லேயும்
360
வருஷம் முழுக்க உண்டு.
எல்லா சீசன் 365 நாளும் கிடைக்கும்.
எங்களுக்கு கேரளாவை நம்பி மட்டும்தான் அந்த எலுமிச்சம்பழம் மார்க்கெட் இருக்குது.
ஓ,
அந்த தமிழ் மாசம் மாசி, பங்குனி, சித்திரை இந்த 3 மாசம் தான் விலை கிடைக்கும். மற்ற மாசங்கள்ல விலை கிடைக்காது. அதனால எங்களுக்கு ஒரு ஜூஸ் கம்பெனியை ஏற்படுத்தி கொடுத்தா எங்க மக்களுக்கு வசதியா இருக்கும்.
அதிமுக ஆட்சியில் தான் இந்த நம்ம சங்கரன் கோயில் தொகுதியில் வந்து ஆராய்ச்சி நிலையம் பல்கலைக்கழகத்தில் அமைச்சு கொடுத்த எலுமிச்சம்பழம் ஆராய்ச்சி நிலையம்.
ஆமா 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 ஆமா. அடுத்தாப்புல வெளிநாட்டுக்கு ஏற்றுமதிக்கும் ஒரு வழி பண்ணினீங்கன்னா விலை கிடைக்கும். இல்லைன்னா
இந்த எலுமிச்சம்பழம் எவ்வளவு நாள் கெடாது இருக்கும்?
இந்த புளியங்குடி எலுமிச்சம்பழம் 10 நாளைக்கு மேல குறைஞ்சது 10 நாள் கெட்டு போகாது.
10 நாளைக்கு வந்து கெடாது இருக்கும்.
அடுத்தாப்புல இந்த புளியங்குடி பழம் வந்து அழுகவே செய்யாது. நம்ம கத்தரிக்காய் தக்காளி பழம் மாதிரி அழுகாது, காஞ்சிக்கிட்டே தான் வருமே தவிர அழுகே கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்கும். எங்க ஏரியா பழம் புளியங்குடி, இந்த புண்ணியாபுரம் புளியங்குடி இந்த சரௌண்டிங்ல உள்ள பழம் சார் வந்து அதிகமா இருக்கும் இந்த ரகத்துல.
ஜூஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஜூஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமா. அடுத்தாப்புல இந்த ஸ்டோரேஜ் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்புக்கும் ஒரு குடோன் ஒண்ணு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
கூல் கூட கூல் ஸ்டோரேஜ்
ஆமா ஐயா.
சார் கொஞ்சம் சூஸ்
பரவாயில்ல விடு.
சைக்கிள்
அடுத்தாப்புல இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஒரு டேம் கட்டுறதுக்கு, வாழமலை ஆறு டேம் கட்டுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எஸ்டிமேட்லாம் ஆகி கட்டாம கிடக்குது ஐயா. அதுக்கும் நம்ம ஆட்சியில ஒரு வழி பண்ணி கொடுக்கணும்.
இந்த முந்தல் நீர்வீழ்ச்சி இருக்கு, அதில் ஒரு டேமு கட்டா நல்லா இருக்கும்.
நெல் விலை வந்து ரொம்ப கட்டுப்படி ஆகல. இந்த கோடை சீசன்ல வந்து ஒரு 3000 ரூபாய் நிரந்தரமான விலை ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம ஆட்சியில ரொம்ப உதவியா இருக்கும்.
30 கிலோமீட்டர் இருந்து ஆளுங்க நிறைய வந்துட்டு இருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாப் கிடையாது.
பஸ் ஸ்டாப் ஆமாம், இதெல்லாம் கமிஷன், எல்லாமே கமிஷன் வண்டி
இதெல்லாம் மண்டியா?
ஒரு 25 வண்டி இருக்குது. இங்க இருந்து ஏற்றுமதி வந்து கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் ஃபுல்லாக இருந்து ஏற்றுமதி ஆகி ஒரு
25 மண்டி இருக்குது.
இங்க சீசன் டயத்துல கிட்டத்தட்ட 25 லாரி எலுமிச்சை பழம் இங்க இருந்து வெளியே போகும்.
நாளைக்கு சராசரியாக
டெய்லியா?
ஆமா,
டெய்லி
டெய்லி 25 லாரி.
டெய்லி 25 லாரி.
ஒரு
இப்ப அன்சீசமா
கேரளா,
2500 பேர் டெய்லி இங்கே வருவாங்க.
இருக்காங்க, இப்ப அன்சீசமா இருக்கனால 10 லாரி 12 லாரி வரைக்கும் இப்ப போய்கிட்டு இருக்கியா, போய்கிட்டு இருக்கு.
கேரளா, தமிழ்நாடு எல்லாம் போகுது.
சரி, ஓகே, பார்க்குறேன் நான்.
எங்களுக்கு ஒரு பஸ் ஸ்டாப் ஏற்பாடு.
பார்த்துக்கிறேன்.
பஸ் ஸ்டாப் ஒன்று பண்ணி கொடுக்கணும்.